மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் வதிரி, கரவெட்டி, கல்வத்தை மற்றும் ஐக்கிய அமெரிக்கா, கலிபோர்னியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜேஸ்வரி துரைராஜா அவர்கள் 2/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அழகையா துரைராஜா பேராசிரியர் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சிவகுமார், அகிலா, கவிதா, புனிதா, அரவிந்தன், அழகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவதாசன், சபேசன், மதுரா மற்றும் சோபிகா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கீர்த்தனா, அர்ச்சனா, ஜஹானா, சஞ்சய், அற்புதன், அபிலாஷ், ஸ்ரீதர், தியா மற்றும் நேஹா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.